டிஜிட்டல் பூமி யூடியூப் சேனல் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை நடிகர் தியாகதுருகம் சந்தைக்கு தான் வந்திருக்கோம்.
Digital TV யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்ய ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களோட வீடியோக்கள் சிறந்த முறையில் உங்கள் ஏரியாவில் வந்து சிறந்த முறையில் எடுத்து தரப்படும். மினிமம் சார்ஜ் தான் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். நிச்சயமாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து உங்கள் வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஒரு சந்தேகம் இருந்தாலும் நாங்கள் எடுத்து போட ரெடியாக இருக்கோம். சப்ஸ்கிரைப் கமெண்ட் பண்ணுங்கள்.
மூணாவது கண்டுபிடிங்களா? எத்தனை லிட்டர் பால் கறக்குறாங்க? 10 லிட்டரா ஒரு வேலைக்கா?
5, காலையில் 5, சாயந்தரம் 5.
காலைல 5 சாயந்தரம் 5ங்களா? சரி சரி. பல்லு எத்தனை பல்லு உங்களுக்கு? எத்தனை பல்லு? 8 பல்லுங்களா? சரி, விலை எவ்வளோ சொல்கிறீங்க?
35.
35ங்களா? சரி, 35,000 சொல்கிறாங்க. 10 லிட்டர் பால் கறக்கும்னு சொன்னாங்க. இவங்க மூணாவது கண்ணுக்குட்டி, 8 பல்லு. நான் இவங்க நாட்டு மாடு தானே, கிராஸ் மாடுங்களாண்ணா?
இது கிராஸ் இல்லை, நாட்டு மாடு.
நாட்டு மாடுங்களா?
நாட்டு மாடு இல்லை, கிராஸ் மாடு, ஜாதி மாடு.
ஜாதி மாடுங்களா? கிராஸ் இல்லை, ஜாதி மாடு. ஓகே ஓகேண்ணா. எத்தனை பல்லுண்ணா இவங்களுக்கு?
இது 6 பல்லு இருக்கு.
6 பல்லுங்களா? இவங்க இப்போ சரியாக இருக்காங்களா இல்லை கண்ணுக்குட்டி இருக்காங்களா?
கல்லூட்டி இப்போ ஒரு மாதம் சேர்த்து கமலமாக தான் கட்டி.
என்னாச்சு?
கல்லூட்டி செத்து உடம்பு சரியில்லாம.
ஓ அப்படிங்களா? கண்ணுக்குட்டி இறந்துச்சுங்களா? இப்போ பால் கறக்குறாங்க தானே இவங்க?
பால் கறக்குது. ஒரு வேலைக்கு 9 லிட்டர் ஒரு வேலைக்கு.
எத்தனை லிட்டருண்ணா? 9 லிட்டரா? 9 லிட்டருங்களா? ஒரு நாளைக்குங்களா?
ஒரு வேலைக்கு
ஒரு வேலைக்குங்களா?
ஒரு நாளைக்கு 17 லிட்டர் இருக்கும்.
ஓப்போ, ஒரு நாளைக்கு 17 லிட்டர் கறக்குதுங்களா? ம். விலை எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
அதெல்லாம் 45 ரூபா சொன்னேன்.
45,000ங்களா? Okay okay. அண்ணா விலை 45,000 சொல்லியிருக்காரு. நான் இவங்க கண்ணுக்குட்டி இருந்ததில்ல, அவங்க எத்தனை கண்ணுக்குட்டி அவங்க போட்டது?
மூணாவது கண்ணுண்ணா.
அது இறந்து மூணா ஆனால் இறந்துச்சுல்ல?
ஆமா, கண்ணு போட்டு கண்ணு தவறிடுச்சு.
ம், சரி சரி. தவறிச்சு. ஆனால் விலை எவ்வளோ நான் சொல்கிறீங்க மாடு?
30
30,000 சொல்லுங்களா? மாடு எத்தனை பல்லுண்ணா இவங்க?
பல்லு சேர்ந்த மாட்டில்
ரெண்டு பேர். சேதம் பண்ணலாம். இவங்க எத்தனை கண்ணுக்குட்டி இவங்க? எத்தனை ஈத்து அவங்களுக்கு?
இது ஒரு 5 6
இது மாடு ஜாதி மாடு தான், கிராஸ் தானே? ஜாதி மாடு தான். பால் கறக்குறாங்கல்ல? எத்தனை லிட்டருண்ணா கறக்குறாங்க? ஒரு வேலைக்கு 4 லிட்ரு. அப்படின்னா ஒரு நாளைக்கு 8 லிட்ரு. சரி சரி, ஓகே ஓகே. எவ்வளோ சொன்னீங்க? 30,000 சொன்னீங்களா?
இவங்க விலை பேசுகிறாங்க பாருங்களேன், எப்படி பேசுகிறாங்க.
சொன்ன 23 சொன்ன லாஸ்ட் 23 சொல்லிட்டேன்.
எவ்வளோ கேட்குறாங்க? 23 சொன்னீங்க.
22,000 கேட்குறேன்.
24. ஆ ஆ 22 கேட்குறாங்க.
ரெண்டுக்கு ரெண்டு
எத்தனை பல்லு இவங்களுக்கு?
3 கன்று போட்டது.
3 கன்று போட்டது. இவங்க தான் மூணா கண்ணா? ஆ, பல்லு
அதான் 3 கன்று போட்ட மாடு. 3 கன்று போட்டா ஒரு 4 கன்று பாதி
3 கண்ணா. எத்தனை பல்லு கணக்கு வச்சுக்கிறது? பாதி பாதி. ஆ, அப்படி. அது கண்ணு போட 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 வந்து அப்படியே பல்லு மாறிட்டே போகல.
அப்படியே பாதி வரும்.
ஆ, பால் எத்தனை இருக்கிறாங்க?
2 வேலையும் 5 வரும்.
2 வேளை சேர்த்து 5 தான். ஆ ஆ 23,000 சொல்கிறாரு. 2 வேளை சேர்த்து 5 லிட்ரு. மூணாவது கண்ணு அரைக்கடா சொல்கிறாங்க பல்லு.
வீடியோ எடுக்கிற
ரெண்டு பதம் சின்ன பல்லு.
தாத்தா, இது நாட்டு மாடலா கிராஸ் மாடலுங்களா? கிராஸ் தானே? சரி, ஓகே. இவங்க எத்தனை கண்ணுக்குட்டி இவங்க?
இதுதான் முத கண்ணு.
மொதல் கண்ணுக்குட்டிங்களா? மொதல் கண்ணுக்குட்டிங்க அது. ஆ சரி சரி.
4 பல்லு தானே?
எத்தனை பல்லு சொன்னீங்க?
4 பல்லு.
4 பல்லுங்களா? சரி. எத்தனை லிட்டர் பால் கறக்குறாங்க
3 2.5 ஒரு காலையில் 3, சாயந்தரம் 2.5.
ஒரு வேலைக்கு? ஆ ஓகே, மொத்தம் ஒரு 5 லிட்டர் கறக்கும்.
ஆ
ஆ சரி சரி, ஓகேங்க. விலை எவ்வளோ சொல்கிறீங்க?
23 சொல்லிட்டேன்.
23. அது கம்மியாக தான் சொல்கிறீங்க மொதல் கண்ணுக்குட்டியே.
ஆமாம்,
ஆ,
இளமாடு.
மொத்தம் 5 லிட்டர் தான் பால் கறக்க சொல்கிறாங்கன்னா 23 தான் மொதல் கண்ணுக்குட்டி. இவங்க கண்ணுக்குட்டி எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்களேன். 5 லிட்டர் பால் தான். இந்த நாட்டு மாடை பொறுத்த வரைக்கும் பால் கம்மியாக தான் கறக்கும். ஆனால் விலை அதிகமாக வரும். நீங்கள் ஸ்டோரில் போட்டிங்கன்னா அவ்வளோ விலை கொஞ்சம் கூட தான் வரும். ஆனால் இவங்க என்ன ஜாதிண்ணா மாடு? எது திருஜாதியா? அப்படியா? அப்படி ஒரு ஜாதி இருக்கா? சரி சரிண்ணா. அண்ணா கண்ணு விட்டுருக்காங்களா அவங்க? கண்ணு விட்டுருக்காங்களா அவங்க? இல்லைண்ணா. சனியாக இருக்காங்களா? சனியும் இல்லை அப்படிங்களா? சரி, பால் எதாவது கறக்குறாங்களா? வாங்கிட்டுங்களா? சரி, எவ்வளோக்கு வாங்குனீங்க? 40,000க்கா? எதுக்கு இப்போ பால் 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 பண்ணி தானே? அப்படிங்களா? வெறும் 40 வீட்டுக்கு வளர்க்குறதுக்கு. சரி, ஓகே ஓகேண்ணா.
விலை எவ்வளோண்ணா மாடு?
27,000.
27,000மா? எத்தனை பல்லு மாட்டுக்கு?
அரை கடை.
அரை கடை. ஓகேங்களா. பால் கறக்குறாங்களா? பால் கறக்குறாங்களா? எத்தனை லிட்ரு?
3 3 லிட்டரு.
3 3 லிட்ரு. ஒரு ஆளுக்கு 6 லிட்ரு. இவங்க எத்தனை கண்ணுக்குட்டி? எத்தனை கண்ணுக்குட்டி உங்களுக்கு?
மூணாவது கன்று.
மூணாவது கண்ணுக்குட்டி. விலை எவ்வளோ சொன்னீங்க?
27.
கம்மியாக சொல்கிற மாதிரி இருக்கே.
கம்மியாக தான் சொல்கிறோம், அதுக்கே வேலை.
அதுக்கே வாங்க மாட்டாங்களா? ஒரு இவங்க மூணாவது கண்ணுக்குட்டி தான். நான் ரொம்ப கம்மியாக சொல்கிறாங்க. 27,000 தான் மாடு விலை. ஆனால் அதுக்கே வாங்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. நான் 5 லிட்ரு 6 லிட்ரு பால் கறக்க சொல்லியிருக்காங்க. ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கேன், இதுக்கே வாங்க மாட்டாங்கன்னு. டிஜிட்டல் பூமி நாயகன் வீடியோ எடுத்துக்கணும். நான் மாட்டை மாட்டை காட்டிக்கிறேன்.
ஆ,
எத்தனை கண்ணுக்குட்டி இவங்க?
இது மூணாவது.
மூணாவது கண்ணுக்குட்டிங்களா? எத்தனை பல்லு மாட்டுக்கு?
8 பல்லு.
8 பல்லு ஆயிடுச்சு மச்சா. பால் கறக்குறாங்க தானே?
ஆ, 3 3 6.
3 3 6? 1 லிட்டருக்கு 6? சரி. என்ன கண்ணுக்குட்டிங்க?
கொட்டை காலகணு.
கிடையாது கண்ணுக்குட்டியா?
ம், காலகணு காலகணு.
சரி, காலை கண்ணுக்குட்டியா? எவ்வளோ விலை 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 எவ்வளோ சொல்கிறீங்க?
23.
23? கம்மியாக இருக்கு.
ஆமாம்.
அவ்வளோதான். அவ்வளோ தேருமா? என்ன கண்ணுக்குட்டிப்பா இது? ரெண்டுமே கிடையாதியா? ரெண்டுமே. எத்தனை மாதம் கண்ணுக்குட்டி இது? பல்லு பல்லு இருக்கா? இருக்கா? இல்லை இல்லை பல்லு இருக்காதா? ரெண்டு கண்ணுக்குட்டி சேர்த்து எவ்வளோ அது? எவ்வளோண்ணா ரெண்டு கண்ணுக்குட்டியும் எவ்வளோப்பா ரெண்டு கண்ணுக்குட்டி சொல்கிறீங்க? ரெண்டுமே சேர்த்தா? என்னடா ஒரு மாற்று அளவு சொல்கிறீங்க? 32,000. கெடேரி கண்ணு இல்லை, அதனால சொல்லலாம்.
32,000. என்ன கண்ணுக்குட்டி தலை?
இதுவா? இது வந்து ஜெர்சிலே கிராஸ்.
ஆ, ஜெர்சியில் கிராஸ் இல்லை. என்ன கண்ணுக்குட்டி இது? காலா கண்ணுக்குட்டியா இதுவா பசங்க? கெட்டு. ஆ கெட்டுங்க. Okay okay okay. எவ்வளோ சொல்கிறீங்க? எவ்வளோ?
விலை வந்து 12,500 வரும்.
12,500. ம் ம். என்ன கண்ணுக்குட்டி? என்ன கண்ணுக்குட்டி இது? கெடாரி கண்ணுட்டா கால கண்ணுக்குட்டி? ம். பல்லு பல்லல?
நான் பல்லு போடல.
இது எவ்வளோ விலை? விலை எவ்வளோ சொல்கிறீங்க?
16 சொல்லி 5 ரூபா.
16 ரூபா டு 5 ரூபாவா? பரவாயில்ல, ஒரு இடத்துல கம்மியாகுது, ஒரு இடத்துல அதிகமாகுது. ஆனால் 13 ரூபா சொன்னாலும் விட்டுருன்றாரு. இது இந்த இது என்ன ஜாதி? என்ன ஜாதி இது? என்ன ஜாதி சொன்னீங்க? ஆ,
வட்டப்பயிர் ஜாதிகள்.
ஓ அப்படிங்களா? சரி சரி சரி. இல்லை கண்ணு குட்டிங்களா இல்லை பல்லு பட்டுங்களா? பல்லு பல்ல தானே? ஆ, இது கண்ணுக்குட்டி எத்தனை மாதம், எத்தனை மாதம் இருக்கும் இது? 1.5 வருஷம் கண்ணு தானா? கண்ணுக்குட்டி ஆனால் மாடுகள் லெவலில் இருக்கு. சரி சரி, ஓகேங்க. எவ்வளோ சொல்கிறீங்க ரெண்டுமே சேர்த்து? 55 ரூபாங்களா? ஆ, ஆனால் இப்போ எப்போ இப்போ சனை எத்தனை மாதம் கொண்டு சனை போடுறோம்? சனை போகிறதுக்கா? ஒரு சார் பரவாயில்லைங்களே. எவ்வளோ? 55,000. 55,000 இல்லை, பல்லுல எதுவும் படலை. ம் ம். இது ரகம் என்ன ரகம்? ஆ, சிந்து ஜாதிங்களா? Okay okay.
Okay மக்களே, இன்றைக்கான வீடியோ முடிஞ்சிச்சு. திரும்ப அடுத்த வாரம் நம்ம இதே சந்தையில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேக்ஸிமம் மோட்டிவேட் பண்ணுங்கள், நிறைய ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.